பழைய காலத்தில் மகாபாரதம் என்ற பெரிய காவியத்தின் நாட்களில் ஒரு வில்லாளி உலகம் முழுக்க புகழ் பெற்றிருந்தான். அவர் பெயர் அர்ஜுனன். அவர் பாண்டவர்களில் ஒருவராக வீரத்திலும் நற்பண்பிலும் மிகுந்தவன். ஒரு நாள் வனவாசத்தில் இருந்தபோது அர்ஜுனன் கங்கை நதிக்கரையில் அமைதியாக தியானம் செய்து கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் கங்கை நதியின் நீர் மெல்ல அசைந்தது. அந்த நீரின் அடியில் இருந்த அழகான நாக இளவரசி உலூபி அர்ஜுனனை பார்த்தவுடன் மயங்கிவிட்டாள். அவள் தன் மந்திர சக்தியால் அர்ஜுனனை நீருக்குள் அழைத்துச் சென்றாள். அங்கே ஒரு அற்புதமான நீருலகம். முத்துகள் மின்னும் அரண்மனை, வண்ணமயமான மீன்கள், பவளங்களால் பிரகாசிக்கும் சுவர்கள் எல்லாம் மாயம் போல. அங்கே உலூபி அர்ஜுனனிடம் தனது மனதை வெளிப்படுத்தினாள். அர்ஜுனனும் அவளின் நன்மையும் அழகையும் கண்டு மனம் உருகினான். இருவரும் திருமணம் செய்து கொண்டு சில நாள்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். அந்த மகிழ்ச்சியின் பலனாக பிறந்தான் அரவான். பிறந்த முதல் நாளிலிருந்தே அவனது உடலில் ஒரு தெய்வீக ஒளி ஜொலித்தது. அவன் அர்ஜுனனின் வீரத்தையும் உலூபியின் மந்திர சக்தியையும் பெற்றிருந்தான். வளர வளர சிறு அரவான் வில்லையும் வாளையும் கற்றுக்கொண்டான். நீருக்குள் கூட சண்டை போடக் கற்றவன் அவன். அவன் தன் நண்பர்களை காப்பாற்றும் வீரன், தன் தாயின் பெருமையை காத்த வீரமகன். ஒருநாள் உலூபி தனது மகனிடம் ஒரு ரகசியம் கூறினாள். மகனே, உன் தந்தை அர்ஜுனன் உலகப் புகழ் பெற்ற பாண்டவர் என்றாள். அதை கேட்ட அரவான் பெருமையுடன் சொன்னான், நானும் என் தந்தையைப் போல வீரனாக மாறுவேன். காலம் ஓடியது. குருஷேத்திரத்தில் பெரிய போர் தொடங்கப் போவதாக செய்திகள் வந்தது. அரவான் தன் தாயிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு பாண்டவர்களிடம் சென்றான். அர்ஜுனனும் அவனை பார்த்ததும் மகிழ்ச்சியுடன் அணைத்துக் கொண்டான். அவன் தன் தந்தையுடன் சேர்ந்து போரில் பங்கேற்க முடிவு செய்தான். போர் தொடங்கும் முன் துர்க்கை தேவியிடம் பாண்டவர்கள் வழிபாடு செய்தார்கள். அப்போது துர்க்கை தேவி கூறினாள், இந்த போரை வெல்ல ஒரு வீரன் தன் உயிரை அர்ப்பணிக்க வேண்டும். அதை கேட்டதும் எல்லோரும் மௌனமாயினர். அப்போது சிறுவயதில் இருந்தாலும் மனதில் பெருமையோடு அரவான் முன்வந்தான். அவன் சொன்னான், என் தந்தையின் வெற்றிக்காகவும் தர்மத்தின் வெற்றிக்காகவும் என் உயிரை அர்ப்பணிக்கிறேன். அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். ஆனால் அரவான் சிரித்தான். அவன் கூறினான், இறப்பதற்கு முன் ஒரு விருப்பம். ஒரு பெண்ணின் அன்பை ஒரு நாளாவது அனுபவிக்க வேண்டும். அப்போது கிருஷ்ணர் அரவானின் தியாகத்தை உணர்ந்து தன் மாயையில் மோகினி என்ற அழகிய வடிவம் எடுத்தார். அந்த மாலை மோகினி திருமணம் செய்து கொண்டாள் இரவானுடன்.
அந்த இரவு இருவரும் பாசமும் மகிழ்ச்சியும் நிறைந்த நேரத்தை பகிர்ந்தனர். அடுத்த நாள் காலை அரவான் தன்னைத்தானே யாகத்திற்காக அர்ப்பணித்தான். அவன் முகத்தில் பயமில்லை, புன்னகை மட்டும். தீயில் கரையும் போதும் அவன் முகம் உயிருடன் இருந்தது. அவன் தன் கண்களால் பாண்டவர்களின் வெற்றியை பார்த்தான் என்று சொல்லப்படுகிறது. அந்த நாளை நினைவாகவே தமிழ்நாட்டில் இன்றும் அரவான் திருவிழா கொண்டாடப்படுகிறது. அங்கே அரவான் மோகினி திருமணம் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுகிறது. அந்த விழாவில் அரவர்கள் பெருமையாக பங்கேற்று அரவானை தங்கள் தெய்வத் தந்தையாக வணங்குகிறார்கள். அரவான் ஒரு வீரனாக மட்டுமில்லாமல் ஒரு தியாகத்தின் சின்னமாகவும் அன்பின் அடையாளமாகவும் வாழ்கிறான். அவனது கதை ஒவ்வொரு இதயத்திலும் தன்னலமில்லாத அன்பு, வீரத்தனம், தியாகம் ஆகியவற்றை நினைவூட்டுகிறது.